அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வேலிருக்க பயமே சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இவரை வணங்கி சரணடைந்தாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே வெற்றியாக மாறுங்க. எடுத்த காரியத்தில் எந்த தடையும் ஏற்படாதுங்க. இந்த சிவபெருமானை வழிபடும் முறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா, அதற்கான ஒரு தெளிவான பரிகாரத்தையும் தெளிவான பதிவையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை அடைவதற்கு சரணாகதி ஒன்றே வழின்னு சொல்வாங்க. அவரை முழுமையாக நாம் சரணடைவதன் மூலம் பார்த்தீங்கன்னா வாழ்வில் எல்லா வளங்களையுமே நலங்களையும் பெற்று வெற்றி பெறுவோங்க. சிவபெருமானை வழிபடுவதற்கு நிறைய சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் சிவபெருமானை நினைத்தாதாங்க அவர்களை நாம் வழிபட முடியுமா. ஏராளமான முறைகள் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவர் நினைத்தால் தாங்க ஆக்கவுமே முடியுமா, அழிக்கவும் முடியும் சொல்வாங்க. ஈசனை எப்படி வழிபடுவது என்பதை பற்றி இனி நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. சிவன் கோயிலில் நுழைந்த உடனே நமது கண்களில் பிரம்மாண்டமாக தெரியுது தாங்க கோபுரம், ராஜகோபுரம்னு சொல்வோம். அதனை தெய்வ வடிவமாக எண்ணி வணங்கிவிட்டு தாங்க கோவிலுக்குள்ளே நுழையணும். கோவிலுக்கு வர முடியாதவங்க கூட தூரத்தில் இருந்தபடியே பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம் செய்வது இறைவனை வணங்குவதற்கு சமமாக சொல்லப்படுதுங்க. கோபுர தரிசனம் பார்த்தீங்கன்னா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. சிவ ஆலயங்களை வணங்கும் பொழுது பலிபீடத்திற்கு அருகில தாங்க வணங்கணும். அதன் அருகில போய் கீழே விழுந்து நமது உடலில் உள்ள காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரத்தை ஆகியவற்றை எந்த இடத்துல பலி கொடுத்து விட்டு இறைவனை வணங்க செல்ல வேண்டும். இதற்கு தாங்க பலிபீடன்னு பெயருங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்க நமஸ்காரமே, ஆண்களாக இருந்தீங்கன்னா அஷ்டாங்க நமஸ்காரமும் அவசியம் செய்யணும். இருகரம் குவித்து தலைமையிட வைத்து வணங்குவது நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. நீங்கள் உங்களது வாழ்க்கையில் வெற்றி அடைய விரும்புனீங்கன்னா, செல்வந்தராக நினைத்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிங்க. கொடிகம்பத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுடைய திருவிழா காலங்களில் கொடியேற்றி அதை ஊர் முழுவதும் தெரிவிப்பாங்களாம். அதற்கு அடுத்ததாங்க சிவனுடைய வாகனமான நந்தியினுடைய மண்டபம் அமைஞ்சிருக்குது. இவரை வணங்கி அனுமதி பெற்று பின்பே தாங்க சிவனை வணங்க உள்ளே நாம போகணும். சன்னதியில முதல்ல அருள்பாலிக்கக்கூடிய முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிடுங்க. அவருக்கு முன்னாடி தோப்புக்கரணம் இட்டு வழிபடணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை ஒரே சிந்தனையுடன் வணங்க வேண்டும். பின் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய முருகன், அம்பிகை, துர்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர் ஆகியோரை வழிபடணுங்க.
கடைசியாக தாங்க இறைவனை தரிசிக்கும் வரும் பக்தர்களுடைய கோரிக்கையை கணக்கெடுக்கக்கூடிய சண்டிகேஸ்வரருக்கு முன்னாடி நின்றுக்கோங்க. வந்தேன் வந்தேன் வந்தேன்னு 3 முறை சொல்லுங்க. இறைவனை தரிசனம் கண்டேன் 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 என மெதுவாக கூறி இரு கைகளையுமே மெதுவாக தட்டி நன்றி சொல்லி வெளியே வரணுங்க. கோயிலை விட்டு நீங்கள் வெளியே வரும்போது சிறிது நேரம் உட்கார்ந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. பின் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பத்திற்கு அருகில சென்று வடக்கை நோக்கி தலை வைத்து பெண்களாக இருந்தீங்கன்னா 2 கையும் 2 கால்னு தலை ஆகிய 5 உறுப்புகளை தரையில படும்படியான பஞ்சாங்க நமஸ்காரம். ஆண்களாக இருந்தீங்கன்னா உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா தரையில படும்படியான சஷ்டாங்க நமஸ்காரம் செய்து விட்டு தாங்க கோயில இருந்து வெளிவரணும். சிவனை முறையாக வழிபடுவது நம்முடைய கர்ம வினைகளை நீக்கும்னு சொல்லப்படுதுங்க. தீய கர்மாக்களை இருந்து விடுபட சிவனை வழிபடுவதே ஒரே வழிங்க. சிவபெருமானை ஒரு சில குறிப்பிட்ட முறைகளை வழிபட்டீங்கன்னா அவருடைய அருளை எளிதில் பெற முடியுங்க. சிவ வழிபாட்டில் ஈடுபடும் போது சிவனுடைய அருள் மட்டும் இல்லைங்க, நமக்குள்ள சிவத்தை உணர்த்தும் தன்மையும் ஆன்மா பலம் பெறுன்னு பல்வேறு நலன்களையும் தரக்கூடியதாங்க சிவபெருமானை வழிபடும் முறையுமே. தெய்வங்கள்ல அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா தலைவனாக விளங்கக்கூடியவர் தான் இந்த சிவபெருமானுமே. சிவனுக்கு மகாதேவன் என்ற திருநாமமும் உள்ளதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உலக உயிர்கள் உற்பத்தியாவதும் ஒடுங்குவதுமே சிவனுக்குள்ளதான் சொல்லப்பட்டிருக்குது. ஆதியும் அந்தமும் இல்லாதவனும் அனைத்திற்குமே அப்பாற்பட்டவன் என சிவபெருமானையே வேதங்களை போற்றி சொல்லியிருக்காங்க. சிவனுடைய அருள் இருந்தால் தாங்க பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியுங்க. சிவனுடைய அருளை பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா முனிகவர்கள்னு ரிஷிகள்னு பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்ததாக சொல்லப்படுதுங்க. தற்போதைய காலத்தில் நாம் அப்படி தவம் இருப்பது சாத்தியம் இல்லாததுதான். ஆனால் தற்போதைய காலத்தில் அப்படி நாம் தவம் என்ன செய்யலாம்னு தெரிஞ்சுக்கலாங்க. சில எளிமையான விஷயங்களை தொடர்ந்து நம்ம செய்து வந்தாலே சிவனுடைய அருளை நாம் பரிபூரணமாக பெற முடியுங்க. சிவனுடைய அருளை பெறுவதற்கான 5 வழிகளை நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா மந்திர ஜபந்தாங்க. பக்தி செய்வதுமே முழுவதுமாக சரணாகதி அடைவது தாங்க சிவனுடைய அருளை பெறுவதற்கு ஒரு மிகச்சிறந்த வழின்னே சொல்வாங்க. சிவனுடைய மந்திரங்களை குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் தினமும் உச்சரித்து வந்தீங்கனாலே சிவனுடைய அருளை நீங்கள் பெற உதவுங்க. சிவபெருமானுடைய திருநாமங்களை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா சிவகுணங்களை நமக்குள்ள வந்து சேர்ந்துடுங்க. சிவத்தை உணரும் ஆற்றலும் கிடைக்குன்னு சிவனுடைய அருளும் முழுவதுமாக நமக்கு கிடைத்திடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான அருளை பெற்றுத்தரக்கூடிய லிங்க வழிபாடுங்க.
சிவ வழிபாடு செய்வதும் சிவனுடைய லிங்க ரூபத்தில் தொடர்ந்து பூஜை செய்வதுமே ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்யுங்க. லிங்கத்திற்கு பார்த்தீங்கன்னா பால், தயிர்னு தேன், தண்ணீர், சந்தனம் அபிஷேகம் செய்வது, மலர்கள் படைத்து பூஜை செய்வதும் சிவனுடைய மனதை குளிர செய்யுங்க. சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அருவுருவமாக பார்க்கப்படுதுங்க. இதனை அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு மிகவும் விருப்பமானவர்களாக நாம் மாற முடியுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அம்சமாக பார்க்கக்கூடிய ருத்ராட்சம் தாங்க. சிவனை அருளை நீங்கள் விரைவாக பெறுவதற்கு இந்த ஒரு சிறந்த வழியாக சொல்லப்படுதுங்க. சிவனாலே இன்பத்தை வழங்குபவர் தாங்க பொருளே. காதல், திருமணனு, மகிழ்ச்சி, செல்வன்னு, சக்தி, ஞானம் போன்றவற்றை வழங்குபவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சிவபெருமான். எளிதில் மனம் மகிழ்ந்தோ பக்தர்களுக்கு அருள் செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடியவரும் இந்த சிவபெருமான் தாங்க. ருத்ராபிஷேகம் பார்த்தீங்கன்னா சிவனை மகிழ்விக்க செய்யப்படுகின்ற ஒரு முக்கியமான பூஜைன்னே சொல்லலாங்க. சிவனுக்கு விருப்பமான ஒரு நீண்ட சடங்கு தாங்க ருத்ராபிஷேகம். ருத்ராபிஷேகம் செய்வதுமே அந்த யாகத்தில் கலந்து கொள்வதுமே வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்க்க வழிவகை செய்யக்கூடியதாக பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவலிங்க அபிஷேகம் தாங்க. சிவனை அபிஷேக பிரியர்னு தான் சொல்லுவாங்க. பலவிதமான பொருட்களால் அவருக்கு அபிஷேகம் செய்து வந்தீங்கன்னா அவரை குளிர்ப்பது அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. பால், தேன், மஞ்சள்னு சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் பார்த்திங்கன்னா வில்வத்தால் அர்ச்சிப்பதும் சிவனுடைய அருளை பெற்று தருங்க. கங்கை நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்து மிக சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா சிவனுடைய அம்சமாக பார்க்கப்படுது. இதை அணிவதால் பார்த்திங்கன்னா அளவில்லாத பலன்களை நாம் பெற முடியுங்க. ருத்ராட்சம் மனித குலத்தில் ஈசன் அளித்த அருட்கொடையாக சொல்வாங்க. ருத்ரன்னா ஆஷம்னா சமஸ்கிருத சொற்களில் இணைவே தாங்க ருத்ராட்சம்னு மாறி இருக்குது. சிவனுடைய கண்ணீரில் இருந்து தோன்றிய ருத்ராட்சை அணிந்து கொள்வதன் மூலம் பார்த்திங்கன்னா சிவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்திடுங்க. சரியான முறைகளை நாம் பின்பற்றி ருத்ராட்சம் அணியும் போது அதனுடைய பலன்களும் பார்த்திங்கன்னா நமக்கு இரு மடங்காக கிடைக்குங்க. சிவ ஆலயத்தில் பார்த்திங்கன்னா அபிஷேகம் நடைபெறும் போது எந்த பிரதட்சணையும் செய்யாதீங்க. ஆலயத்துக்குள்ள இறைவனை அன்றி பிறரை வணங்கிடாதீங்க. அபிஷேகம் நடைபெறும் போதும் பார்த்திங்கன்னா அபிஷேகத்தை தவிர வேறு எந்த செயல்களிலும் ஈடுபடாதீங்க. வெளியேறும் பொழுது தாங்க கொடிமர அருகில ஒரு முறை நமஸ்காரம் செய்துட்டு தான் வெளியேறணுமா. சிவனந்தர ஹரி என்னும் நூல் பார்வதி தேவியுடன் இருக்கும் சிவபெருமானை வழிபடுகிறவங்க பிறவி பயன் அடைவார்கள்னு சொல்லியிருக்குது. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினீங்கன்னா நினைத்ததெல்லாம் நடக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துடுங்க. இழுப்பை எண்ணெய் ஏற்றி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா காரிய சக்தி ஏற்படுங்க, செல்வமும் பெருகுங்க. அதுவே நீங்கள் சிவ ஆலயங்களில் தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றினா வாழ்வில் சங்கடங்கள் அனைத்தும் விலகுங்க. உட்பிரகாரத்தில் வழிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா வலது பக்கம் நின்று தாங்க வழிபடணும். பங்குனி உத்திர தினத்தன்று சிவனை வழிபட்டிங்கன்னா சகல செல்வங்களும் கிடைக்குங்க. சிவனுக்கு உரிய மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்தீங்கன்னா செல்வ வளம் மிகுதியாகுங்க. ஈசன் விரும்பும் எருக்கப்பூனு அருகம்புல் திருநீறு ஊமத்தை கொண்டு அர்ச்சனை செய்தீங்கன்னா குபேர யோகம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடும் முறைகளை தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா மறக்காமல் நம்ம வேல் இருக்க பைமை சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.